தமிழ் இண்டஸ்ட்ரியில் சில ஹீரோயின்ஸோட பேர் சொன்ன வச்சுக்கோங்களேன், அவங்க நடித்த நல்ல படங்கள் ஞாபகம் வரும். இன்னும் சில ஹீரோயின்ஸ் பேர் சொன்ன வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றின கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வரும். இது நல்ல விஷயங்களா இல்லை கான்ட்ரவர்சி விஷயங்களா அப்படின்றது அந்த நபரோட பேரை பொறுத்து தான் இருக்குது. அந்த வரிசையில் நம்ம ஸ்ரீரெட்டியை பற்றி பேசணும் அப்படின்னா கான்ட்ரவர்சிக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு நியூஸ் ரீடராக நல்லபடியாக போயிட்டு இருந்த லைஃப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேக் ஆஃபாக ஹீரோயினாக நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மத்தியில் வந்து ஏமாற்றப்பட்டதாக வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டு மூமெண்ட் அப்படின்னு வரும்போது அதில் வந்து முன்னாடி வந்து நிறைய தயாரிப்பாளர்கள், நிறைய டைரக்டர்கள், நிறைய நடிகர்கள் பேர் சொல்லி பெரிய அளவில் சர்ச்சையும் உருவாச்சு. ஸோ அந்த சர்ச்சைக்கெல்லாம் சொந்தமானவங்க தான் இவங்க. இவங்களை பற்றி நம்ம எதை சொல்லணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் டெய்லி ஒரு ஃபோட்டோ போடுவாங்க, ரொம்ப ஹாட்டாக போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான டைமில் வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டு அப்படியே மக்கள் மத்தியில் அப்படியே உலா வந்துட்டு இருந்தாலும் மக்கள் மத்தியில் உங்களுக்கு பெரிய அளவில் நல்ல பேர் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அதன் மூலமாக திரும்ப அந்த நல்ல பேர்லாம் வந்து அப்படியே கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நிறைய வீடியோஸ்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கான்ட்ரவர்சியாக போடுவாங்க. இப்போ ஒரு வீடியோ போட்டுருக்காங்க. அதில் என்னன்னா சவுத் இந்தியன் சாரி கட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லி இவங்களே கட்டி காமிக்கிறாங்க. ஸோ சாரியில் பார்க்குறது ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. பட் ஏன் அவங்க சாரி மெயின்டைன் பண்ணாமல் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ரொம்ப அசிங்கமாக போகணும் அப்படின்னு சொல்லி எல்லார் மக்கள் மத்தியிலுமே ஒரு கேள்விக்குறி இருக்கும். அந்த வரிசையில் என்ன பண்ணிருக்காங்கன்னா சாரி கட்டுறது ரொம்ப எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோ மக்கள் மத்தியில் பெரிய அளவு ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டீசெண்டாக தான் பண்ணிட்டு போனால் ரொம்ப சந்தோஷம்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொரோனா பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நாய் பூனையெல்லாம் வந்து வீட்டை விட்டு துரத்துற ஒரு விஷயம் வந்து சமீப காலத்தில் நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கோவம் வருது. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து கண்டிச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த வரிசையில் பொறுத்த என்ன பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரஜினி பட நடிகை சோனாக்ஷி சின்ஹா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கடுமையாக வந்து சாடி இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாயால் எப்படியா கொரோனா வருமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பெட் என்ன பண்ணிருக்காங்கன்னா பூவெல்லாம் வச்சு அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெட்டாக அப்படிங்கிற போது நம்ம ஒன்று வளர்க்குறோம், நம்மளை நம்பி வளர்க்குறோம் அப்படின்னா அதை சீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மாறி மாறி கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் வந்து நாயை போய் எங்கேயா விட்டு வந்துடுது, பூனை எங்கேயா விட்டு வந்துடுது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் பண்ணும்போது எல்லாருமே கஷ்டம் அளியுது. அவங்க வந்து இடியட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹேஷ்டாக் போட்டுருக்காங்க, நாயால் வந்து கொரோனா பரவாது அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, ரோட்டில் நிறைய நாய்கள் வந்து இந்த நேரத்தில் தவிக்கப்படுது அப்படின்னும் போது சாப்பாடு கிடையாது, உணவு கிடையாது, எதுவுமே இல்லை அப்படின்னும் போது அதோட வாழ்வும் என்ன பண்ணுவோம், அதுவும் மனுஷன மாதிரி தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாவம் பார்த்துட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து தப்பான விஷயம் அப்படிங்கிறத மக்கள் கொஞ்சம் உணர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. அதில் நானும் வச்சுக்கிறேன். ஸோ நீங்களும் பெட்டாக வளர்க்குறீங்க, அதாவது பெட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.